அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொன்னான்னா வந்து பஞ்சபூத சக்திகள் என்று ஒன்று உண்டு. அந்த பஞ்சபூத சக்திகளை வந்து பயன்படுத்தி நாம் வந்து எப்படி கோடீஸ்வர யோகம், கோடீஸ்வரன் என்பதை விட நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பணம் வந்து நமக்கு சரளமாக கிடைப்பதற்கு நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்மளுடைய எந்த லக்கணங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இயற்கையின் கொடை அப்படிங்கிறான். பணம் நல்லா வந்து புழக்கமாக ஒருத்தர் இருக்கிறார் ஐயா, அவருக்கு பணப்புழக்கம், அவர் பாட்டுக்கு வந்து இதை வண்டியை ஓட்டுறாரியா அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து பணபரஸ்தானம் என்று ஒன்று உண்டு. பணபரஸ்தானம் என்பது காலபுருஷ லக்கணத்திற்கு 2, 5, 8, 11 தான் பணபரஸ்தானம். இந்த பணபரஸ்தானங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணபரஸ்தானமாக வரும் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா 2ஆம் இடம் ரிஷபம், 5ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மம், 8ஆம் இடம் வந்து விருச்சிகம், 10ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 11ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லாபஸ்தானம். அப்போ இந்த 2, 5, 8, 11 என்பது பணபரஸ்தானம். இந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பணபரஸ்தானம் என்பது இயற்கையாக அவங்களுக்கு அமைந்தது. அதே மாதிரி கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பணபரஸ்தானம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து எதா வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது காலபுருஷனோட 5ஆம் இடம், காலபுருஷனுடைய 8ஆம் இடம், காலபுருஷனுடைய என்ன சொல்கிறான்னா வந்து 11ஆம் இடம், காலபுருஷனுடைய 2ஆம் இடம், இது பூரா பணபரஸ்தானமாக வரும். துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு காலபுருஷனுடைய 8ஆம் இடம், காலபுருஷனுடைய 11ஆம் இடம், காலபுருஷனுடைய 2ஆம் இடம், காலபுருஷனுடைய 5ஆம் இடம் பணபரஸ்தானமாக வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு காலபுருஷனுடைய 11ஆம் இடம் 2ஆம் இடமாகவும், காலபுருஷனுடைய 2ஆம் இடம் வந்து மகர லக்கணத்திற்கு 5ஆம் இடமாகவும், காலபுருஷனுடைய 5ஆம் இடம் மகர லக்கணத்துக்கு 8ஆம் இடமாகவும், காலபுருஷனுடைய 8ஆம் இடம் மகர லக்கணத்துக்கு 11ஆம் இடமாகவும் வரும். இதே மாதிரி கடகலக்கணத்திற்கு எப்படி வரும்னா, கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் காலபுருஷனுடைய 5ஆம் இடம் 2ஆம் இடமாகவும், காலபுருஷனுடைய 8ஆம் இடம் இவர்களுக்கு 5ஆம் இடமாகவும், காலபுருஷனுடைய 11ஆம் இடம் இவர்களுக்கு 8ஆம் இடமாகவும், காலபுருஷனுடைய ரெண்டாம் இடம் வந்து என்ன சொன்னால் இவர்களுக்கு 11ஆம் இடமாக வரும். இதுதான் பணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து பணபரஸ்தானம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஜோதிட சாஸ்திரத்தில் பணபரஸ்தானம், யார் பணத்தில் வந்து நன்றாக முங்க குளிப்பார்கள் என்று சொன்னால், பணபரஸ்தானத்தில் வந்து யார் முங்க குளிப்பார்கள் என்று சொன்னால், இந்த 4 சரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 2, 5, 8, 11 என்பது பணபரஸ்தானமாக வருகின்ற காரணத்தினால், இவர்களுக்கு அந்த பாக்கியத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான். இறைவன் கொடுத்துட்டான். அப்போ இறைவன் கொடுத்ததை இவர்கள் அனுபவிக்கிறார்களா? இது ஒரு கேள்வி உண்டு இல்லையா? ஐயா எனக்கு மேச லக்கணம் தான் ஐயா, ஆனால் நான் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன் ஏன் அப்படிமா. கடக லக்கணம் ஏன் என்ன என்னையா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லையா அப்படிமா. துலா லக்கணம் சார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படிமா. மகர லக்கணம் சார் அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியல சார் அப்படி. இதற்கு ஒரு விதி ஒன்று இருக்கிறது. இந்த 4 பேர் பணபரஸ்தானாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சனி 4 பேர்களுக்குள்ள ஏதாவது ஒரு தொடர்பு வரும். தொடர்பு என்பது என்னது? பார்வை அல்லது சேர்க்கை, அல்லது ஒருவருடைய நட்சத்திரத்தில் இன்னொருத்தர் நிற்பது. இப்போ சூரியனுடைய நட்சத்திரங்கள் 3, சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் 3, அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் 3, சனியுடைய நட்சத்திரங்கள் 3. அப்போ 4 3 12 நட்சத்திரங்களில் இந்த நட்சத்திரங்கள் ஏதாவது சூரியனோ சுக்கிரனோ செவ்வாயோ சனியோ நின்றால், நின்று திசை நடத்தினால் அல்லது நின்றால் அவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு வருமானம் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கொண்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து எல்லாரும் நினைப்போம், அப்போ இந்த 4 லக்கணம் போக வந்து இருக்கிற மற்ற 8 லக்கணங்கள்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். கேள்வி இல்லாமலாம் இருக்காது. கேள்வி இருக்கும்னா அந்த கேள்விக்கும் ஒரு பதில் இருக்கிறது. என்ன பதில் இருக்கிறதுன்னா, நீங்கள் என்ன லக்கணம் வேணாலும் இருந்துட்டு போங்க, இந்த 4 லக்கணத்தை தவிர்த்து என்ன லக்கணம் வேணாலும் இருந்துட்டு போங்க, உங்களுக்கு ஓடுகின்ற திசை என்ன திசையாக வேணாலும் இருக்கட்டும், அது ரிஷபத்தில் இருந்து ஓட்டினாலும் ரிஷபத்தில் இருந்தாலும், சிம்மத்தில் இருந்தாலும் சிம்மத்திலிருந்து திசை ஓட்டினாலும், விருச்சிகத்தில் அந்த திசை ஓட்ட கிரகம் இருந்தாலும், கும்பத்தில் இருந்து திசை ஓட்டினாலும் அது பணபரஸ்தானம்தான். அதுக்கு நம்ம என்ன கட்டமானாலும் இருக்கட்டும். இதே ஒரு மிதுன லக்கணத்தில் போய் ஒருத்தர் பிறந்திருக்கிறார். அந்த மிதுன லக்கணத்தில் போய், மிதுன லக்கணத்திலே மிதுன ராசி, அப்போ மிதுன ராசியில் போய் ஒருத்தர் பிறந்து திருவாதிரை நட்சத்திரம்னே வைங்க. அப்போ அந்த குரு என்று சொல்லக்கூடியவர் சிம்மத்திலேயோ அல்லது என்ன சொல்கிறாருன்னா வந்து விருச்சிகத்திலேயோ அல்லது கும்பத்திலேயோ ரிஷபத்திலேயோ இருந்து திசை நடத்தினால் அவருக்கு உண்மையான வரவு உண்டு, கண்டிப்பாக உண்டு. அப்போ வந்து என்ன சொன்னார், இதில் நம்பர் 1 யாருன்னா வந்து சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்கள். மற்ற ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் உபயலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும். ஸ்திரலக்கணம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபத்தில் போய் பிறந்தாலும் என்ன சொல்கிறேன், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இதெல்லாம் ஸ்திரலக்கணம். உபயலக்கணம் என்பது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு வந்து என்ன சொல்லணும் உபயலக்கணம். அப்போ உபயலக்கணத்தில் போய் பிறந்தாலும் நீங்கள் பிறந்துட்டு போங்க, ஆனால் உங்களுக்கு ஓடுகின்ற திசை நாயகன், உங்களுக்கு ஓடுகின்ற திசை நாயகன் இந்த பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய 2, 5, 8, 11 உட்கார்ந்து ஓட்டினால் கண்டிப்பாக பண வரவு உண்டு. அதுக்குண்டான வழியை அவன் கொடுத்துரும். ஏன்னா அந்த இடத்துக்கு பேரே பணபரஸ்தானம் தான். அதான் என்ன சொல்கிறான்னா, இந்த பணபரஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து திசை ஓட்டும்போது அவனுக்கு பேரே பணபரஸ்தானம் தான். அவன் பேரே வந்து பணபரஸ்தானம் தான். அந்த பணபரஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து ஓட்டும் போது என்ன சொல்கிறான், அந்த பணபரஸ்தானத்தில் வந்து என்ன சொல்கிறான்னு யார் யார் நட்சத்திரம் இருக்குன்னு பார்க்கிங்க. ரிஷபத்தில் வந்து என்ன சொன்னான்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். ஓகேவா? சிம்மத்தில் யார் உட்காந்துருக்கா என்ன சொல்கிறான்னா மகம், பூரம், உத்திரம். விருச்சிகத்தில் யார் உட்காந்துருக்கா? விசாகம், அனுசம், கேட்டை. கும்பத்தில் யார் உட்காந்துருக்கா? அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய திசை உட்கார்ந்திருந்தாலும், உங்களுடைய திசை என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் அந்த சாரம் வாங்கியிருந்தாலும் அந்த 3 நட்சத்திரங்களும் மொத்தம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், இது மூணும் பணபரஸ்தான நட்சத்திரம். மகம், பூரம், உத்திரம் இது மூணும் பணபரஸ்தான நட்சத்திரம்.
விருச்சிகத்தில் இருக்கிற விசாகம், அனுசம், கேட்டை இந்த மூணுமே பணபரஸ்தான நட்சத்திரம். கும்பத்தில் இருக்கிற அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்றுமே பணபரஸ்தான நட்சத்திரங்கள். அப்போ என்ன சொன்னா நாமூனா 12 நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னா பணபரஸ்தான நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் வந்து எந்த திசை இருந்து ஓட்டினாலும் அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வருமானத்தை கொடுக்கணும் என்பது விதி. எல்லாரும் கேட்பீங்க இல்லையா, சார் பண நட்சத்திரம் எது, பண நட்சத்திரம் எது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எது கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், மகம், பூரம், உத்திரம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாகம், அனுசம், கேட்டை, அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 12 நட்சத்திரங்கள் பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ தான் வந்து உங்களுக்கு உண்மை தெரியும். அப்போ எனக்கு 19 வருஷ திசை சதய நட்சத்திரத்திலிருந்து உட்கார்ந்து போச்சு. 19 வருஷ திசை சனி திசை, பணபரஸ்தானாதிபதி சனி. அந்த பணபரஸ்தானாதிபதி ஆகிய சனி வந்து சதய நட்சத்திரத்திலிருந்து ஓட்டுறார். 19 வருஷம் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரே வந்து என்ன சொன்னான்னா வந்து கொளுத்தி எடுத்துச்சு. இப்போ ஓடுற திசை வந்து விருச்சிகத்தில் 17 வருஷம், அதுக்கடுத்து ஒரு 7 வருஷம் கேது. அப்போ அந்த பணபரஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து பணபரஸ்தானத்துக்கு உண்டான வீடு, பணபரஸ்தானத்துக்கு உண்டான நட்சத்திரம், இதில் போய் உட்காரும்போது நான் பணம் வந்து என்ன சொல்கிறேன்னா கை நிறைய பார்க்க முடியும். நித்தமும் வருமானங்கள் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக உருவாக்கும். இது வந்து என்ன சொல்கிறான்னா ஏற்கனவே சரளக்கணங்கள் போய் பிறந்தவர்களுக்கு அவர்கள் நம்பர் 1. மற்ற ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் உபயலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் இந்த 12 நட்சத்திரங்களில் திசை ஏதாவது ஒன்றில் இருந்து ஓட்டினால் அந்த திசை ஃபுல்லாகவே வந்து பொருளாதார நெருக்கடி வராது. இதில் நீங்கள் என்ன அடுத்த எல்லாம் கேள்வி கேட்பீங்க, என்ன கேள்வி கேட்பீங்க சார்? அது வந்து நைவாசியம், வைசிகம், பொய்சியம் இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நீங்கள் வேண்டாம். இந்த கட்டத்தில் கிரகம் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்து ரிஷபத்தில் கிரகம் இருக்கா, சிம்மத்தில் கிரகம் இருக்கா, விருச்சிகத்தில் கிரகம் இருக்கா, கும்பத்தில் கிரகம் இருக்கா? இது இருந்தாலே உங்களுக்கு வந்து என்ன சொன்னோன்னா இது இருந்து ஒரு திசை வந்துவிட்டால் அவர்கள் கண்டிப்பாக ஒரு விதத்தில் பொருளாதாரத்தில் நெருக்கடி இல்லாமல் கண்டிப்பாக வெற்றி பெறுகின்ற கூடிய நபராக இருப்பாங்க, உறுதியாக இருப்பாங்க. ஏன்னா இதை நான் வந்து என்ன சொன்னேன்னா வந்து என்னுடைய வயதுக்கு நான் இதை அனுபவிச்சிருக்கேன். அப்போ இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்ன நமக்கு வந்து நன்மையை செய்யக்கூடியது சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்சத்திரங்களும், கேது, சுக்கிரன், சூரியன் நட்சத்திரங்களும், குரு, சனி, புதன் நட்சத்திரங்களும், செவ்வாய், அதற்கடுத்து ராகு, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு. இந்த நட்சத்திரங்களில் யாருக்கு திசை ஓட்டினாலும் இதுதான் சாட்சாத் பணபர நட்சத்திரங்கள். பணபர ராசிகள் என்பது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓரளவு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜோசியம் படித்தவர்களுக்கு கொஞ்சம் ஈஸி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம பார்த்துக்கிட வேண்டியதான். நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது ஒரு கிரகம்னாலும் வந்து என்ன சொல்ற இந்த 2 5 காலபுருஷருடைய 2 5 8 இருக்கிறதா, 2 5 8 11 இருக்கிறதான்னு பாருங்கள். இல்லை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 2 5 8 இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். அந்த திசையோ புத்தியோ அந்தரமோ ஒன்று வேண்டாம் சார், எனக்கு அப்படி வந்து அந்த திசையை வரல சார், ஆனால் இருக்குது சார், ஆனால் அந்த திசையை வரலை அப்படின்னா அந்த உங்களுக்கு எந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பணபரஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த புத்தி அந்தரம், அந்த புத்தி அந்தரம் எப்படியாச்சும் உங்களுக்கு ஓடுகின்ற திசையில் இருந்து என்ன சொல்கிறாங்க, எப்படி ரொட்டேஷன் ஆகுது இல்லைங்க. 9 புத்திகள், 9 புத்திகள் வரத்தான செய்யும். அதை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். இந்த கூர்ந்து கவனிக்கிறது தான் ஜோதிடம். இப்போ இந்த கூர்ந்து கவனிக்கிறதை வந்து என்ன சொன்னீங்க, கூர்ந்து கவனித்து இப்போ நமக்கு என்ன திசை ஓடுகிறது. சரி, திசை நாயகன் இந்த பணவரஸ்தானத்தில் இல்லை, சரி புத்தி நாயகன் அவனும் இல்லை.
புத்திநாயகன் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து திசை புத்தி அந்தரம், அதில் ஒரு சூட்சுமம். இதனால இல்லாமல் இறைவன் யாரையும் படைக்கவே மாட்டான். அப்போ பணபரஸ்தானங்களில் வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மொத்தம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 3 3 3 6 கிரகங்கள் இருக்கிறது. இது இறைவன் வந்து கொடுத்த கொடுப்பினை. எனக்கு நான் வந்து ஜோதிடம் படிக்க ஆரம்பித்த காலத்திலிருந்து வந்து என்ன சொன்னேன்னா வந்து இது நமக்கு இறைவன் கொடுத்தது, அதை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ அந்த அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணவரஸ்தானம் என்பது மேசலக்கணம் சரலக்கணத்தில் போய் பிறந்தீர்கள். சரம் என்று சொல்லக்கூடியது மேசம், கடகம், துலாம், மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இந்த 2, 5, 8 தான் அவங்களுடைய லக்கணத்திலிருந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் பணபரஸ்தானமாக வரும். இந்த பணபரஸ்தானத்தில் வந்து ஏதாவது கிரகங்கள் உட்கார்ந்திருந்தாலும் அந்த திசை வந்தாலும் வேலை செய்யும். இந்த சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சனி 4 பேர் ஒரு மனிதனுக்கு தொடர்பு, ஜாதக ரீதியாக தொடர்பு ஏற்பட்டாலும் இந்த 4 பேருடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா? 4 பேருடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள், சூரியனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதற்கடுத்து ஒன்று செவ்வாயோடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம். நல்லா திரும்பவும் கேட்டுடுங்க. சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் 3, சூரியனுடைய நட்சத்திரங்கள் 3, செவ்வாயோடைய நட்சத்திரங்கள் 3, சனியோடைய நட்சத்திரங்கள் 3. அப்போ அந்த நாமூனா 12 நட்சத்திரங்களிலும் ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு இருந்து திசை ஓட்டினால் அந்த காலத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் எங்கேயோ ஒரு விஷயத்தில் தொழில் ரீதியாக வரும். அதற்கடுத்து இந்த ராசிகளில் இருக்கின்ற சூரியனுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள், செவ்வாயுடைய நட்சத்திரங்கள், சிம்மத்தில் இருக்கிற கேதுவுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், விருச்சிகத்தில் இருக்கின்ற குருவோடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், கும்பத்தில் இருக்கின்ற அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தால் மிக மிக இந்த நட்சத்திரங்களில் இருந்து ஒரு திசை ஓட்டினால் மிக மிக சிறப்பு. இப்படித்தான் ஜோதிடத்தோடைய உண்மையான சொரூபம். இதுதான் ஜோதிடத்தோடைய உண்மையான சொரூபம். அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா, தனஸ்தானாதிபதி வந்து என்ன சொல்கிறான்னா, என்னுடைய தனஸ்தானாதிபதி எல்லாம் வந்து என்ன சொல்கிறேன், புதனுடைய நட்சத்திரத்தில் அது பணவரஸ்தானத்துக்கு உண்டான இடத்துல இருக்கிறார். அப்போ இந்த பணபரஸ்தானத்தில் இருக்கிற புதனுடைய நட்சத்திரம் மட்டும்தான் வேலை செய்யும். பணபரஸ்தானத்தில் வந்து என்ன சொன்னான்னா, வேறு எங்கே இருக்குது? புதனுடைய நட்சத்திரம் விருச்சிகத்தில் இருக்குது. கும்பத்தில் இருக்கா? இல்லை. ரிஷபத்தில் இருக்கா? இல்லை. சிம்மத்தில் இருக்கா? இல்லை. அப்போ அந்த பணபரஸ்தானத்தில் இருக்கின்ற புதனுடைய நட்சத்திரம் கேட்டையில் இருந்தால் அதில் ஒரு திசை உட்கார்ந்து நடத்தினால் கண்டிப்பாக பணபரஸ்தானத்தில் வந்து அவர் பணக்காரராக ஓரளவுக்கு வந்து அவருடைய ஜாதகத்தினுடைய வலிமையை பொறுத்து கண்டிப்பாக நல்லது நடக்கும். லாஸ்ட் இன்ட்ரடக்ஷன், எப்பயுமே அந்த லாஸ்ட் இன்ட்ரடக்ஷன் கொடுத்தா தான் புரியாதவங்களுக்கு புரியும். திரும்ப திரும்ப சார் பேசுகிறாருன்னு யார் வருத்தம் பண்ண வேண்டாம். சரலக்கணங்கள் என்று சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம், மகரத்திற்கு 2, 5, 8, 11 குடையவர்களாக பணவரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் வரும். இதில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து இவர்களுக்கு திசை நடத்தினால் கண்டிப்பாக பண வருமானம் உண்டு. ரெண்டாவது, இந்த சூரியனுக்கும், அதாவது சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் தொடர்பு, செவ்வாய்க்கும், இந்த 4 கிரகங்கள் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சனி, இந்த 4 பேருக்கும் ஏதாவது பார்வை, சேர்க்கை, இவர்களுடைய நட்சத்திரத்தில் இன்னொருவர், இந்த 4 பேருக்குள்ளே வந்து இந்த 4 பணபரஸ்தானாதிபதிகளுக்கு உண்டான இந்த கூட்டாளிகளுக்கு உண்டான நட்சத்திரத்தில் ஒருவர் மாறி வந்து ஒருவர் நட்சத்திரத்தில் உட்கார்ந்தாலும் கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சி உண்டு. ஆனால் உண்மையான நம்பர் 1 பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கக்கூடியது கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், மகம், பூரம், உத்திரம், விசாகம், அனுசம், கேட்டை, அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இதுதான் உண்மையான நம்பர் 1 பணபர நட்சத்திரங்கள். இதில் ஒரு கிரகம் உங்களுடைய 2 குடையவன், உங்களுடைய 2 குடையவன், 2 குடையவன் என்பது தனம். உங்களுடைய 6 குடையவன் உங்களுடைய 10 குடையவன். இவர்கள் இந்த பணபரஸ்தானத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூவ் வாங்கலையே, மாதம் சந்திரன் மூவ் ஆகிறது. உங்களுக்கு சந்திரன் வந்து தொழில் ஸ்தானாதிபதியாக வந்து, சந்திரன் தொழில் ஸ்தானாதிபதியாகி வந்து இந்த 12 நட்சத்திரத்தில் மூவ் பண்ணும்போது பாருங்கள், துட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் அவர் தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கணும். 5 கூட என்ன இருந்தால் கொடுக்க மாட்டார், கொடுக்க முடியாது. அப்போ இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் வந்து நுணுக்கங்கள் இருக்கிறது. இந்த நுணுக்கங்கள் தான் வாழ்க்கையுடைய பெரிய வெற்றி. அதனால் பணவரஸ்தானம் என்பது இதுதான். இதிலிருந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்லலான்னா வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் நாம் எத்தனை மார்க் வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்குது. இந்த 12 நட்சத்திரங்கள், சுக்கிரன் வீட்டு நட்சத்திரங்கள், சூரியன் வீட்டு நட்சத்திரங்கள், குரு செவ்வாய் வீட்டு நட்சத்திரம், விருச்சிகத்திலுடைய நட்சத்திரம், கும்பத்தினுடைய நட்சத்திரங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிரகம் இருந்தால் உண்மையாகவே நீங்கள் வந்து என்ன சொன்ன பணத்தை கை நிறையா பார்ப்பீர்கள். இது உண்மை, இது சத்தியம் என்று கூறி நல்லா படிங்க. நல்லா வந்து ஜோதிடத்தை வந்து ஆழ்ந்து படிங்க. உங்களுக்கு ஒரு வெற்றி பாதையை அது காட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.